NEMILI மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் நான்காயிரத்தி முப்பத்தி நான்கு கோடியை தமிழ்நாட்டிற்கு வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் NEMILI மத்திய ஒன்றியம் திமுக சார்பில் கீழ்வீதி மற்றும் நாகவேடு கிராமங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு NEMILI மத்திய ஒன்றிய செயலாளர் எஸ் ஜி சி பெருமாள் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான சுந்தராம்பாள் பெருமாள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மங்கையர்கரசி சுப்பிரமணி, ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சீனிவாசன், வெங்கடேசன், சரளா முரளி, ஒன்றிய பொருளாளர் செல்வம், மாவட்ட பிரதிநிதி சம்பத், முன்னாள் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தனசேகரன், வழக்கறிஞர் பாபு, எல்லப்பன், கோபாலகிருஷ்ணன், ராஜேஷ், குமார், கீழ்வீதி கிளை செயலாளர் ஆஞ்சினேயன், ஒன்றிய பிரதிநிதி சுந்தரம், ஒன்றிய குழு உறுப்பினர் முருகேசன், கந்தன், விஜி, நட்பு நவீன், ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி மணிகண்டன், கருணாநிதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.